நம்ம இன்றைக்கி வந்து பாஸ்தா தாங்க பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு பாஸ்தா பண்ணுறதுக்கு முதல்ல தக்காளி மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு, சின்ன தக்காளி இருந்தால் மூணு போட்டு மிக்சியில் அப்படியே அடித்து எடுத்துருங்க. அதை ஒரு வடைச்சட்டியில் போட்டு நம்ம இந்த மாதிரி அடுப்பத்தை வச்சு கிண்டிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொதி வரணும். இது வந்து வர வரைக்கும் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் சுடுதண்ணி காய வச்சு தண்ணி கொதிக்கிறப்ப நம்ம பாஸ்தாவை போட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேக வைக்கணுங்க. ஃபஸ்ட் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நம்ம பாஸ்தாவை போட்டோம். இது வந்து நம்ம பாஸ்தா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கும். இதை அது வரைக்கும் இங்கே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜீனி ரெண்டு ஸ்பூன் ஜீனி போட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஒரு புதுவிதமான பாஸ்தா ரெசிபிங்க. நல்லாயிருக்கும். புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சுங்க. அதான் உங்களுக்கு சொன்னேன். இது இது வந்து என்னென்னா இந்த பாஸ்தா வந்து ஒரு ஏழு நிமிஷம் அது வேகணும். அது வரைக்கும் இங்கிட்டு வந்து நம்ம டொமேட்டோ வந்து சாஸ் மாதிரி ரெடி பண்ணுறோம். அது நம்மளே ரெடி பண்ணுறோம், வீட்டிலே பண்ணுறோம், நம்ம பாஸ்தாவுக்காக பண்ணுறோம். அதுக்கு வந்து நம்ம மிளகா பொடியும் கொஞ்சம் போட்டு நம்ம அதை கொதிக்க விட்டுறலாம். அது வந்து பச்சை வாசம் போகணும். இது வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி வெந்துருச்சு. இது நல்லாவே வெந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இது வெந்ததுக்கப்புறம் ஏழு நிமிஷம் வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடு தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி வடித்ததுக்கப்புறம் இங்கிட்டு வந்து நம்ம சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தனியாக வ வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாஸ்தாவை வேக வச்ச பாஸ்தாவை இந்த மாதிரி வடித்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் வீடியோ கொஞ்சம் லாங்காக போயிடுச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. பாஸ்தா வந்து பூண்டு வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு அதையும் போட்டுக்கிறோம். வெங்காயத்தையும் போட்டுக்கலாங்க. இது ரெண்டையுமே நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இதை நல்லா வதங்கணும் ஃபஸ்ட்டு. இதை நல்லா வதக்கி விடுவோம். நம்ம வந்து பச்சையாக இது போடாமல் நம்ம வதக்கி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் சாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. டொமேட்டோ சாஸ், பாஸ்தாவுக்கு தேவையான சாஸ் ரெடி. இன்னொரு பக்கம் இது வந்து நம்ம வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வதக்கி விட்ருவோம். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கினோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் மெதுவாக தான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டுருக்கேங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொடை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாங்க. வதங்கிடுச்சு, மிளகா போட்டுக்கிறோம். இதை போட்டு நல்லா வதக்கி விட்ருவோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கிங்க.
இந்த மாதிரி வதக்கலாங்க. அப்புறம் நம்ம டொமேட்டோ சாஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாங்க. இதை ஊற்றி நம்ம வந்து கிண்டிக்கலாம். இது ஆல்ரெடி நல்லா குக் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து இது வந்து நல்லாயிருக்கும். இது கூட வந்து நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வந்து நம்ம வதக்கிக்கலாம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. நம்ம வந்து அடுத்து வந்து பாஸ்தாவை எடுத்து தான் கொட்ட போகிறோம். இது ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ருவோங்க. இது நல்லாயிருக்கு, பார்க்கவே நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இப்போது நம்ம பாஸ்தாவை கொட்டிக்கலாங்க. வேக வச்ச பாஸ்தாவை நம்ம இதில் கொட்டி இதை ஒரு நிமிஷம் கிண்டிக்கலாம். கிண்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் சர்வ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து நீங்கள் காய்கறி வேணாலும் சேர்த்திக்கலாம். கேரட்டு, பட்டாணி, கார்ன் இது மாதிரி ஏதாவது சேர்த்திக்கோங்க. நான் வந்து குடமிளகா தான் போட்டு பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து நீ சாப்பிட போகிறோம். ரெடி பண்ணதை நம்ம ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இதை ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். எல்லா பக்கம் வந்து மசாலா வந்து கோட்டிங் ஆகணும். அதனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேக வச்சு தாங்க ஆஃப் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டு இருந்தோம், அவ்வளோதான். இதை தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. தட்டுக்கு மாற்றியாச்சு. இது சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது, நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய். பாஸ்தா ரெசிபி ரெடி. அவ்வளோதான்.